Hi friends, welcome to GP Samayal. நீங்கள் paal paniyaram எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம். 3 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு 1 கப் ரவை, 1 கப் சர்க்கரை, கொஞ்சோண்டு உப்பு, பாதாம், முந்திரி, ஏலக்காய், கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா, அப்புறம் 1 லிட்டர் பால். இவ்வளோதான் தேவையான பொருள். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சர்க்கரை பாதி அரைச்சி எடுத்துக்கலாம். சர்க்கரையை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பிசைஞ்சுக்கலாம். கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ரவையும் போட்டுக்கலாம். சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சு ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். பாதாம், முந்திரி, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா அரைச்சி ஊற்றிக்கலாம். பால் சேர்த்துக்கலாம். பால் பொங்கிடுச்சு. பால் கொஞ்சம் நல்லா சுண்டாக காய்ச்சிக்கிடணும். மாவு பிசையும் போது சர்க்கரை போட்டிருக்கோம். இதுலேயும் கொஞ்சம் எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி, ஏலக்காய் அரைச்சி தான் உள்ளே சேர்த்துக்கலாம். பால் நல்லா கொதித்து ஒரு 10 நிமிஷம் வந்த பிறகு அதுக்கப்புறம் தான் இது சேர்க்கணும். பாதாம், முந்திரி, ஏலக்காய் எல்லாம் போட்டு கொஞ்சம் சுண்டணுன்னு இப்போ இறக்கி வச்சிடலாம். 15 நிமிஷம் ஊற வச்சாச்சு. நம்ம எடுத்து உருண்டை ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். paal paniyaram ரெடி. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.